நமது கட்சிக்கு எதிரான அல்லது கட்சியை கலங்கப்படுத்தும் வகையிலே பல ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விமர்சனங்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன குறிப்பாக அண்மை காலமாக நீங்கள் சொல்லுகின்ற அதாவது சில கட்சியினுடைய தலைவராக இருக்க செல்வம் அடக்கநாதன் தொடர்பாக ஒரு பெண் தொடர்பான புதிய தொடர்பாக மொழி தகவல் திட்டமிட்டு பிறப்பப்பட்டது உண்மை இல்லை என்று சொல்லுது அது சம்பந்தமாகவும் தலைமை குழுவிலே அதை நாங்கள் தீர்மானிக்க முடியாது நீங்கள் சொல்லியிருந்தீங்கள் திட்டமிட்ட வகையில் இது பரப்பப்பட்டதாக யார் இந்த திட்டமிட்டு இதை பிறப்பி இருக்கலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் எங்கள் கட்சியின் மீது ஆழ்ப்புணர்ச்சி கொண்ட அல்லது அரசியல் ரீதியாக திட்டமிட்டு எங்கள் கட்சி மீது சேர் பூச வேண்டும் என்று அல்லது அரசியல் ரீதியாக எங்களை தாக்க வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் ஈடாகத்தான் இது வந்து ஒரு பிள்ளையான ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாக நான் கருவோம் வணக்கம் இன்றைய தினம் வவுனியாவிலே தமிழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைமைக்குழு கூட்டம் கூட்டப்பட்டிருந்தது கடந்த சில வாரங்களாக திட்டமிட்ட வகையிலே சில முகநூல்களிலும் இணையதளங்களிலும் நமது கட்சிக்கு எதிரான அல்லது கட்சியை களங்கப்படுத்தும் வகையிலே பல ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விமர்சனங்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன அது சம்பந்தமாக இன்று தலைமை குழுவிலே நாங்கள் கூடி ஆராய்ந்திருக்கிறோம் அதற்கான சரியான வழிமுறைகள் அதை கையாளுவதும் தொடர்ந்து கட்சியை முன்னெடுத்து செல்வது சம்பந்தமான விடயங்களை பரிசீலிப்பதற்கான முடிவுகள் எட்டப்பட்டன அந்த முடிவாக மிக விரைவிலே எங்களுடைய பேராளர் மாநாட்டை அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் எங்களுடைய கட்சியினுடைய பேராளர் மாநாட்டை கூறி அனைத்து மாவட்டத்தின் உறுப்பினர்களையும் ஒருங்கமைத்து இது சம்பந்தமான முடிவுகளை எட்டி எங்களுடைய கட்சியை மீண்டும் பலப்படுத்தி கொண்டு பயணிப்பதற்கான தீர்மானத்தை எட்டி குறிப்பாக அண்மை காலமாக நீங்க சொல்லுகின்ற அதாவது திலோ கட்சியினுடைய தலைவராக இருக்கிற செல்வம் அடக்கநாதன் தொடர்பாக ஒரு பெண் தொடர்பான முடியம் தொடர்பாக ஒளிவந்த தகவல் திட்டமிட்டு பிறப்பப்பட்டது உண்மை இல்லை என்று இது உண்மை இல்லையா என்பதற்கு ஆராய்வதற்கான தலைமை கூட ஒரு முக்கியமான உறுப்பினர் கட்சி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களை இந்த விடயங்களை பேராள மாநாட்டத்திலே மாநாட்டிலே இது சம்பந்தமான ஆராய்வின் வெளிப்படுத்தலை அவர்கள் செய்வார்கள் உங்களுடைய வெளிநாட்டு கிளை உறுப்பினர்கள் பலர் கட்சி தலைமையை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்ததாக அண்மைய செய்திகளில் செய்யப்படுத்தப்பட்டிருந்தது அவ்வாறான அழுத்தம் இருந்ததா அது தொடர்பாக ஏதேனும் ஆராயப்பட்டதா தலைமைத்துவத்தை தொகுதியை இல்லை பொதுவாக எங்களுடைய கடந்த கால தேர்தல்கள் ஏற்பட்ட பின்னடைவுகளுக்கு பின்னராக பல தடவைகள் எங்களுடைய கட்சி கூடி ஆராய்ந்திருந்தது எங்களுடைய மாவட்ட ரீதியான தொகுதி ரீதியான வட்டார ரீதியான கட்சி கட்டமைப்பையும் அதே போன்று தலைமை குழுவிலும் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கான இடைவெளியை புதியவருக்கான இடைவெளியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டையும் நாங்கள் எட்டியிருக்கிறோம் அது சம்பந்தமாகவும் தலைமை குழுவிலே அதை நாங்கள் தீர்மானிக்க முடியாது ஆகவே அதை நாங்கள் பேராளர் மாநாட்டிலே தான் அப்படியான மாற்றங்களையும் கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானத்தையும் எட்டியிருக்கிறோம் அது முழுவதும் அந்த பேராளர் மாநாட்டிலே கலந்து கொண்டு விட்ட எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் கைகளில் தான் அந்த விடயங்களை நாங்கள் கையளிப்போம் திட்டமிட்ட வகையில் இது பரப்பப்பட்டதாக யார் இந்த திட்டமிட்டு இதை பிறப்பி இருக்கலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் எங்கள் கட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட அல்லது அரசியல் ரீதியாக திட்டமிட்டு எங்கள் கட்சி மீது தேர் பூச வேண்டும் என்று அல்லது அரசியல் ரீதியாக எங்களை தாக்க வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் ஊடாகத்தான் இது வந்து ஒரு பிழையான ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட் தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இது வடக்கு மக்களுக்கு பயன் உள்ளதா இது தொடர்பாக இதேன்னு உங்களுடைய இந்த மத்திய குழு கூட்டத்திலே ஆராயப்பட்டதா இதுக்கு ஆதரவு தெரிவிப்பது இல்லையா என்பது தொடர்பாக இதே பிரியோசனமாக கருதுகிறேன் இன்று அந்த பட்ஜெட் சம்பந்தமான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது கடந்த தான் அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதனால் உதவு செலவு திட்டம் அதை பற்றி சரியாக படித்து சரியான விடயங்களை ஆராய்ந்து முன்னெடுப்பதற்கான கால அவகாசம் தேவைப்பட்டிருக்கிறது ஆகவே இந்த வாரத்தின் மத்திய பகுதியிலே மீண்டும் எங்களுடைய தலைமைக்குழு இணைய வழியினோடாக கூடி அந்த பட்ஜெட் சம்பந்தமான தீர்மானங்களை எழுத்துவதாக இருக்கிறோம் இருப்பெரும் இருபத்தி ஓராம் தேதி கொழும்பிலே ஒரு எதிர்ப்பு அணியினர் இணைந்து எதிர்ப்பு போராட்டம் மேற்கொள்வதற்கு குறிப்பாக செலவும் அதில் பங்கேற்கணும் அந்த விடயங்களில் நாங்கள் பங்கேற்பதற்கான கலந்துரையான மேற்கொள்ளவில்லை எங்களுக்கு அதற்கான அழைப்பு வரவும் இல்லை அதில் நாங்கள் கலந்து கொள்வதும் சாத்தியமில்லை என்ற தமிழகத்தை பற்றி தாங்கள் தாங்களை செய்யக்கூடிய நிபந்தனை நிலைக்கு வந்தால் மீண்டும் தமிழ்த் தேசிய கூட்டணிப்பாக செயல்பட முடிவு அப்படிக்கூடாது நாங்கள் அதை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம் நாங்கள் அந்த முடிவை அறிவிப்பதற்கு முன்னதாக அவர்களுடைய நிபந்தனை என்ன அடுத்தது நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இங்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அதேபோன்று தமிழ் தேசிய பேரவையுடன் நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு பயணித்துக் கொண்டிருப்பதனாலே அவர்களோடும் கலந்து ஆலோசித்து இதை எப்படி முன்னகற்றுவது இந்த ஒற்றுமையை நாங்கள் நேசிக்கிறோம் இந்த அறிவித்தலை நாங்கள் வரவேற்கிறோம் அதே நேரம் இதை எப்படி செயல்படுத்துவது என்பது எங்களுடைய அங்கத்துவ கட்சிகளோடும் கலந்து ஆலோசித்து தான் அந்த முடிவை அறிவிப்பதாக இருக்கும்